வணக்கம் பாய். அப்படியே நம்ம ஹோட்டல் பக்கத்து வந்து ஒதுக்கிட்டு போறது. அண்ணே அழகேசண்ணே, நீங்களா? இது என்ன புது கெட்டப்ப?
ஒரு வழியா அன்பு தளபதி அண்ணன் விஜய் அவர்கள் நோன்பு திறந்துட்டாரு. ஒரு பக்கம் அடிச்சு மிதிச்சு உடச்சின்னு அமர்கலம் பண்ணாலும் மறுபக்கம் துவா செஞ்சு மகரிப் தொழுது விஜய் ரசிகர்கள், அதாவது அணில்கள் என்று அன்போடு அழைக்கப்படும் அன்பு அலினாள்கள் அல்லான்னு நோன்பு திறந்துட்டாங்க.
அனில் அல்லா, அனில் அல்லாவா? ஐயோ, நான் இதை எந்த மசூதியில தேடுவேன்? மவுண்ட் ரோடு மசூதியா, ட்ரிபிளிகேணி மசூதியா?
ஆனா இங்க விஜய் நோன்பு வச்சது, நோன்பு திறந்தது, தொழுதது, துவா கெட்டது, அவரோட சேர்ந்து அவருடைய ரசிகர்களும் தொழுதது, எல்லாரும் ஒன்றா அப்படி சமத்துவமாக நின்னதெல்லாம் பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இந்த கண்கொள்ளா காட்சி காவி கொடியை வச்சு கலவரம் பண்ணக்கூடிய சங்கிகளுக்கு கப கப கபன்னு வைத்தறிச்சலை ஏற்படுத்தியிருக்கும். பொதுவாகவே ரமலான்னு வந்துட்டாலே அரசியல் கட்சிகள், கட்சி தலைவர்கள்லாம் மண்ணடியில் போய் தொப்பியை வாங்கிட்டு மண்டையில் போட்டுக்கிட்டு அப்படி மாசாக வாக் பண்ணி ஷேக் மாதிரி நடந்து வருவாங்க.
ஏன் பாஸ் இப்படி ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி நடக்கிறீங்க? ஷேக் மேச மட்டும் ஷேக் பண்ணா என் பீக்கு.
அப்படி வந்து அரசியல் தலைவர்கள் ஒரு கொட்டா கஞ்சியை குடிச்சிட்டு ஒம்பது வகையான போட்டோக்களை எடுத்துப்பாங்க பாருங்க, அது கண்கொள்ளா காட்சி, சூப்பராக இருக்கும்.
வாடா, உன்னைய கஞ்சி காத்துறேன்டா, வாடா. நீ வாடா, நீ வாடா. பாய் எப்படி இருக்கீங்க? சலாம் அலைக்கும். இங்க பாருங்க பாய், பருவத்துக்கு மழை வருதோ இல்லையோ, வட்டா வட்டா வருஷா வருஷம் இந்த பருவத்துக்கு நான் வந்துருவேன்.
ஆமா ஆமா, எலெக்ஷன் வந்துருச்சு.
அப்புறம் கட்சியில இருக்கேல்ல.
அப்படியே இருக்க, அது லாங்ல இருந்து எடுக்க ஆரம்பிக்கிறேன். அப்படியே கொடுத்துக்கிட்டே இருங்க அப்பப்ப.
ஆ எடுப்பா.
ஆனால் இப்படி இஃப்தாருக்கு நோன்பு திறக்க வரக்கூடிய தலைவர்கள்கிட்ட இந்த அப்பாவி இஸ்லாமியர்கள் எதிர்பார்க்கறது ஒன்றே ஒன்று தான். ரமலான் நேரத்துலையும் தேர்தல் நேரத்துலையும் பாய் பாய்னு வரக்கூடிய நீங்கள் இந்த ஒன்றிய பாஜக இஸ்லாமியர்களுக்கு எதிராக இஸ்லாமிய உரிமையை பறிக்கக்கூடிய அராஜகம் பண்ணும்போது தயவு செஞ்சு அவங்கள எதிர்த்து ஒரு குரலாச்சும் கொடுங்க. மற்ற நேரத்தெல்லாம் பாய் பாய்னு வந்துட்டு பிரச்சனைன்னு வரும்போது பாய் பாய் அப்படின்னு எஸ்கேப் ஆயிடாதீங்க.
வரவா? பாய் பாய் பாய்.
நல்லா பாய் பாயிண்ட் வரான், ஏதாவது பிரச்சனை வந்தா பாய் அப்படின்ட்டு போயிடுறான். என்னத்த சொல்றது?
அந்த இஃப்தாரில் வந்து ஒரு செம மேட்ரு ஒன்று நடந்துச்சு. விஜய் ரசிகர்கள் கூட வார்த்தைக்கு ஒரு வாட்டி தான் தளபதி தளபதின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த ஃபங்க்ஷனில் துவா ஓதன ஒரு ஹசரத்து மூச்சுக்கு முந்நூறு தடவை தளபதி தளபதின்னு சொல்லிக்கிட்டே இருந்தார்.
நாளை இஃப்தாருடைய நிகழ்வில் தளபதி அவர்கள் ஜமாத்தோடு சேர்ந்து தளபதி அவர்களும் நம்மோடு தொழுகின்றார்கள்.
இதோடு எங்களுடைய தளபதி அவர்கள் எங்களோடு நோன்பு திறக்கின்றார்கள் ரஹ்மானே.
இந்த ஹசரத் இருக்காரு, அவர் வந்து ரொம்பவே ஒரு நல்ல மனுஷன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா அவர் பேரும் மன்சூர், அதனால் நல்லவராக தான் இருப்பார். அவர் நேற்று வரைக்கும் பயான்களில் பார்த்து ஆஹா நல்ல இமாம்னு சொல்லிட்டு இருந்தவர் இன்னைக்கு அந்த ப்ரோக்ராமை திடீர்னு பார்க்குற விஜய் ரசிகர்களோட அவரு அண்ணன் தளபதினு புகழ்ந்து தள்ளுறாரு. விஜய் ரசிகர்களே மிஞ்சிட்டாரு.
தளபதி தளபதி தளபதி.
அவர் வந்து ஒரு ஆலிம். அந்த இடத்துல அவர் விஜயை குறிப்பிடும்போது தவெக தலைவர் விஜய்னு குறிப்பிட்டிருக்கலாம், நண்பர் விஜய்னு சொல்லியிருக்கலாம், தோழர் விஜய்னு சொல்லியிருக்கலாம், சகோதரர் விஜய்னு கூட சொல்லியிருக்கலாம். அப்படி சொல்லியிருந்தா விஜயம் சந்தோஷம் தான் பட்டிருப்பாரு. ஆனால் இவர் ஒரு ஆலிமா இருந்துட்டு வார்த்தைக்கு வார்த்தை தளபதி தளபதி எங்கள் அண்ணன் தளபதின்னு சொல்லும்போது இத்தனை நாளாக விஜய் பின்னாடியே ஃபாலோ பண்ணி அவருடைய கட் அவுட்டுக்கு பாலாபிஷேகம் பண்ணி விஜய் விஜய்னு சுற்றிட்டு இருந்த எல்லாரும், ஆஹா நம்ம இவ்வளோ நாளாக விஜய் விஜய்னு சுற்றிட்டு இருந்தது தப்பே இல்லை போலையடா, அஜரத்தே சொல்லிட்டாரு அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி அவன் நினைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இந்த விஜயோட இஃப்தார் நிகழ்ச்சி வந்து உண்மையிலே வந்து பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். ஏன்னா இஃப்தார் வந்து ஒரு வணக்க வழிபாடு விஷயம். அதனால இந்த ஆன்மீக விஷயத்துல அரசியல் கலந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி கட்சி கொடி, கட்சி துண்டு, சட்டையில போட்ட இந்த எம்ப்ராய்டிங்கு இப்படி எதுவுமே பயன்படுத்தாம ஒரு சக இஸ்லாமிய தோழனா போய் அந்த இடத்துல கலந்துக்கணும்னு சொல்லி எல்லாருக்கும் உத்தரவு போட்டிருக்காரு. அது உண்மையிலேயே இந்த இடத்துல வந்து நம்ம பாராட்டியே தான் ஆகணும். இதையும் தாண்டி மக்கள் எல்லாரையும் கீழே உட்கார வச்சு இவர் மட்டும் போய் மேடையில் உட்காராம எல்லாரோட மக்களோட மக்களாக உட்காந்து தரையில் உட்காந்து நோம்பு திறந்தார். இது வந்து உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். அதையும் தாண்டி நோம்பு திறந்ததோடு அந்த இடத்த விட்டு போயிடாம அங்கே சேர்ந்து அவங்களோட சேர்ந்து தொழுகை நடத்தினாரு. அதுதான் தரத்திலே தரம். ஓகே, இந்த இடத்துல தவெக தலைவர் விஜய் கிட்ட இஸ்லாமியர்கள் எதிர்பார்க்கறது, குறிப்பா அங்க அவர்கிட்ட நோன்பு திறக்க வந்த இஸ்லாமியர்கள் எதிர்பார்க்கறது வந்து ஒன்னே ஒன்று தான். ஏன்னா கடந்த காலங்களில் வந்து உங்களுடைய ஹீரோயிசத்தை காட்டுறதுக்காக இந்த வேலாயுதம், துப்பாக்கி, பீஸ்ட் மாதிரியான படங்களில் வந்து தீவிரவாதிகள்னாலே அது இஸ்லாமியர்கள் தான், குர்ஆன் வசனங்கள் வந்து தீவிரவாதிகளோட ஒரு குறியீடாகவும், லா இலாஹ இல்லல்லான்ற வார்த்தை வந்து தீவிரவாதிகள் உச்சரிக்கக்கூடிய ஒரு முக்கியமான வார்த்தை அப்படின்ற மாதிரி காட்டியிருக்கீங்க. விஜய் வந்து முழு இஸ்லாமிய வெறுப்பை காட்டுறதுக்காக தான் இந்த படம்லாம் நடிச்சாரு அப்படின்னு சொல்லி எனக்கு தோணலை. அவர் வந்து தன்னுடைய ஹீரோயிசத்தை காட்டுறதுக்காக தான் இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து நடிச்சிருக்காரு. எப்படி இந்த விஜயகாந்த் வந்து இந்த வல்லரசு, வாஞ்சிநாதன், தாயகம் இந்த மாதிரியான படங்கள்லாம் எப்படி நடிச்சாரோ அந்த மாதிரி தான் உங்க ஹீரோயிசம் உங்களோட மாஸ் காட்டுறதுக்காக ஒரு சமூகத்தையே குற்ற பரம்பரையாக சித்தரிச்சிருக்கீங்க. அப்புறம் இஸ்லாமியர்கள்லாம் அதுக்கு பயங்கரமாக எதிர்ப்பு தெரிவிச்சதுக்கு அப்புறம் உங்களோட தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் அவர் வந்து அதுக்கு வருத்தம் தெரிவிச்சாரு. இந்த இது இதுக்கப்புறம் வந்து என் பையன் வந்து இஸ்லாமிய தோழனா நடிப்பாரு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லியிருந்தாரு.
நாங்கள் அறிந்தபோது அதற்காக வேதனைப்பட்டு இன்னொரு படத்தில் விஜய் அவர்கள் ஒரு இஸ்லாமிய தோழனாக நடித்து இதற்கு மாற்று பரிகாரம் செய்வார் என்று சொல்லி நான் விடைபெறுகிறேன். நன்றி.
இங்கே இஸ்லாமியர்கள் கேட்கறது வந்து ஒன்றே ஒன்று தான். நீங்கள் வந்து முஸ்லீமாவோ முஸ்லீமாவோட தோழராவெல்லாம் ஒன்றும் நடிக்க வேணாம். இங்கே இஸ்லாம் மேலேயும் இஸ்லாமியர்கள் மேலேயும் தீவிரவாதி பழி சுமத்தும் போது ஒரே ஒரு மழை வந்து அந்த மழை வெள்ளத்தில் முஸ்லீம்கள் ஓடி வந்து உதவி செய்யும் போது அந்த வெள்ளத்தோடு சேர்ந்து அந்த அவதூறுகளும் அடிச்சுட்டே போயிடும். எந்த விஜயும் எந்த விஜயகாந்தோ தொப்பி போட்டவன் தாடி வச்சவன்லாம் தீவிரவாதியாக காட்டிங்களோ கடைசியில் அதே விஜயும் அதே விஜயகாந்துமே அதே தொப்பியை போட்டு அதே முஸ்லீம் கூட உட்காந்து நோன்பு திறக்கிற மாதிரி இறைவன் ஆட்டத்தையே மாற்றிடுறான்.
காலம் எவ்வளவு வேகமா சுத்துது பாத்தீங்களா?
அதனால விஜய் இஸ்லாமியராவோ இஸ்லாமிய தோழனாவோ ஒன்றும் சினிமாவில் நடிக்க வேணாம். இங்கே பாஜக அரசு நாளுக்கு நாள் முஸ்லீம்களுக்கு எதிரான மோசமான ஆட்சியை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க கொண்டு வரக்கூடிய ஒவ்வொரு சட்டமும் ஒவ்வொரு திட்டமும் வந்து முழு இஸ்லாமிய வெறுப்போட மட்டுமே இருக்குது. அதை எதிர்த்து குரல் கொடுங்க.
யோசிங்க, யோசிங்க. ம்.
நேற்று கூட பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் குரான் ஓதிட்டு வந்த ஒரு வயசான முதியவரை ஒரு சங்கிகள் பிடிச்சி செம அடி அடிக்கிறானுங்க. பாஜக ஆளக்கூடிய மத்திய பிரதேசத்தில் மாட்டுக்கறி வச்சிருந்தான்னு சொல்லி போலீஸே ரெண்டு இளைஞர்களை அடித்து ஊர்வலமாக இழுத்துட்டு போகிறாங்க. இதெல்லாம் வந்து ஜஸ்ட் சாம்பிள் தான். இது மாதிரி நாடு முழுக்க முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் தலித்துகளும் நாளுக்கு நாள் இங்கே தாக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அதை எதிர்த்து குரல் கொடுத்து வெறும் பாசிசன் மட்டும் சொல்லாமல் அந்த பாசிச அரசியல் செய்யக்கூடிய பாஜகவை நீங்கள் தைரியமாக எதிர்த்து நில்லுங்க. அப்படி மட்டும் நின்னீங்கன்னா உங்கள் கூட இஸ்லாமியர்கள் மட்டும் இல்லை, மொத்த தமிழ்நாடும் உங்கள் கூட நிற்கும்.
இது நம்ம ஆட்டம். எதிர்க்க நிக்கிறவன் கல்கழுத்து போனோம். நீ ஏறி யாரா கபிலா, அது நம்ம காலம், பாத்துக்கலாம்.
ஓகே, இதுதான் நம்ம விஜய் கிட்ட எதிர்பார்க்கறது. விஜய் மட்டும் இப்படி செஞ்சார் அப்படின்னா திமுக வெர்சஸ் தவெக அப்படின்னு சொல்கிற ஒரு வலுவான போட்டியாக இங்கே இருக்கும். எப்படி பாஜக எது செஞ்சாலும் அதுக்கு வந்து எதிர்ப்பே தெரிவிக்காமல் அமைதியாக இருந்து அவங்க செய்கிறதுக்கெல்லாம் முட்டு கொடுத்ததுனால தான் அதிமுகன்ற ஒரு மாபெரும் கட்சியே இன்னைக்கு காணாமல் போச்சு. விஜய் மட்டும் மக்களுக்காக துணிஞ்சு நின்று இதெல்லாம் எதிர்த்து கேட்டு பாஜகவை எதிர்த்து நின்னார் அப்படின்னா மக்கள் வந்து அதிமுக நீ கிளம்பு, விஜய் நீ உள்ளவான்னு சொல்லி ஆட்டோமேட்டிக்காக அதிமுகவை இடத்த உங்களுக்கு கொடுத்துருவாங்க.
நீ போ, நீ வா.
இங்கே ஃபைனலாக ஒன்று சொல்லணும் அப்படின்னா உண்மையாகவே நம்ம தமிழ்நாட்டை பார்த்தா அப்படியே நம்மளுக்கே பெருமையாக தான் இருக்குது. ஏன்னா வட மாநிலங்களில் இஸ்லாமியர்களுக்கு எதிரான அரசியல், இஸ்லாமிய அடையாளங்களை வந்து எப்படியாவது அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லி அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்ம தமிழ்நாட்டில் திமுக, அதிமுக, விஜயோட தவெக, விசிகா இப்படி எல்லாருமே இஸ்லாமிய அடையாளத்தோடு வந்து இஸ்லாமியர்கள் வந்து எங்களுடைய நண்பர்கள், அவங்களுக்காக வந்து நாங்கள் நிற்போம் அப்படின்னு சொல்லி உறவா உரிமையாக வந்து நிற்கும் போது நம்மளுக்கு அப்படியே பெருமையாக தான் இருக்குது.
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? முஸ்லிம் ஃப்ரெண்ட் இல்லாத ஒரு ஹிந்துவை இங்க நீ பார்க்க முடியாதுடா.
இப்படி ஒரு ஒற்றுமை இங்கே இருக்கிறதுக்கு காரணமே நம்ம திராவிட சித்தாந்தம் தான். அதனால தான் திராவிடத்தை எப்படியாவது ஒழிக்கணும், பெரியாரை எப்படியாவது அழிக்கணும்னு சொல்லி பாஜக சங்கிகளும் சீமானோட தம்பிகளும் இங்கே பெரும் முயற்சி செய்கிறாங்க. அதனால வெறும் ரசிகர்களாக மட்டும் இல்லாமல் ஒரு கொள்கை புரிதலோட சித்தாந்த சிந்தனையோட செயல்பட வேண்டியது இங்கே ரொம்பவே முக்கியம். அதுதான் சங்கிகளை விரட்டுறதுக்கான ஒரே ஆயுதம்.
ஆனா ஒண்ணு, நேத்து வரைக்கும் ஜோசப் விஜய் ஜோசப் விஜய்னு கத்துன நம்ம எச் ராஜாவும் அர்ஜுன் சம்பத்தும் இனி இவரை விஜய்னு சொல்லலாமா, ஜோசப் விஜய்னு சொல்லலாமா, இல்ல முகமது விஜய்னு சொல்லலாமான்னு சொல்லி மண்டை குழம்பி போய் ஒண்ணுமே புரியாம சஸ்பென்ஸுக்கு ஆளா இருப்பாங்க.
சஸ்பென்ஸோடையே சார்.
ஓகே, இதோட நிகழ்ச்சியை முடிச்சுப்போம்.
ஏப்பா மன்சூர, என்னப்பா நீ போன வீடியோல விஜய் பயங்கரமா கலாய்ச்ச, இந்த வீடியோல கலாய்க்கிறியா ஆதரிக்கிறான்னு ஒன்றும் புரியல.
ஆ
சங்கிகளையும் ஒரு பக்கம் போட்டு பொழந்துட்டு இருக்கிற. ஆமா, நீ எந்த கட்சிக்காரன் தான்? எந்த கட்சிக்கு தான் ஆதரவு?
நான் எந்த கட்சிக்காரன்ட்டு நான் என் வாயால சொல்றதோட இப்போ ப்ராக்டிக்கலாகவே பண்ணி காட்டுறேன் பாருங்க, நான் யாரோட ஆளுன்னு சொல்லி.
ஓடி வருகிறான் உதய சூரியன்,
இப்போ அடுத்து போஸ்ட் கொடுக்குற பாருங்க.
ஓடி வருகிறான் உதய சூரியன்.
அடாடாடாடாடாடா, என்ன வடையா, மசால் வடை மசால் வடையா.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ், திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகினம், சுகர் பலகினம், இனி கவலை வேண்டாம். உலகில் முதல் முறையாக இருபத்தி ஆறுக்கும் மேற்பட்ட மூலிகை பொருட்கள் மிக நேர்த்தியாக பயன்படுத்தி ஹலாலான முறையில் தயாரிக்கப்பட்ட இயற்கை வயாகரா. ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது Tamil நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பராக்.